அனுமார் ஏதோ என் பக்கத்தில் உக்காந்துட்டு சொல்லுக்கு தான் தீர்ப்பு தரணும்னு சொன்னாருன்னு, அது என் காதில் கூட உழல, அவங்க காதில் விழுந்திருக்குது. இதான் ஒட்டு கேட்கறதுன்றது, அது இயல்பு, அதில் ஒன்றும் மாற்றுறதுக்கு கொண்டு இல்லை. ஆனால் அனுமார் போகிறப்போ ஏதாவது மாற்றி கீத்தி செஞ்சால், பொதுவாக தப்பாக செஞ்சால் கொளுத்திட்டு போகிறது என் வழக்கம், ஏற்கனவே இலங்கையில் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையும் சொல்லிட்டு தான் போயிருக்கிறாரு. தண்ணிலாம் குடிச்சிங்க. இப்போ செயலே என்று மீண்டும் ஒரு முறை நமக்கு தெளிவு தருவதற்காக அன்பு சகோதரி தெய்வானை வருகிறார். ஒரு கரவொலி தந்து அவரை வரவேற்கும்படி கேட்டுக்கொள்ளும்.
நடுவர் அவர்களே, சரஸ்வதி அம்மா சொன்னாங்க, அனுமனை தழுவிக்கொள் என்று ராமன் சொன்னானே, அவனுடைய சொல்லின் காரணமாகத்தானே அப்படின்னு.
ம் ம் ம்
நான் கேட்கிறேன், அனுமன் ராமன் பக்கத்திலே உட்கார்ந்துட்டு அப்படி கடலை கடக்கணும், இந்த மலையை தாவணும், இங்க போய் சீதையை பார்க்கணும்னு சொல்லி இருந்தா அது நடந்திருக்குமா?
ம்
அத்தனை கடலையும் மலையையும் தாண்டி போய் இலங்கை தேசத்தையே எரியூட்டி அதற்கு பிறகு சீதை எங்கிருக்கிறாள் என்று தேடி தேடி கண்டுபிடித்த அந்த அனுமனின் பராக்கிரம செயலினால் தானே ராமன் அப்படி சொல்லி இருக்க வேண்டியும்.
சபாஷ் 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 சபாஷ். சும்மா வெட்டி வேதாந்தம் பேசிட்டு இருந்தா என்ன ஆயிருக்கும்?
அதான்
காரைக்குடிக்கு பஸ்ஸு பிடிச்சி போக வேண்டியதுதான்.
ரெண்டு பேருமே சொன்னார்கள், சீதை அசோகவனத்திலே இருந்தது ராமன் மீது இருக்கின்ற அந்த காதல் நோக்கத்தினாலே தானே என்று தாமரை கொடி கேட்டார்கள். அம்மாவும் சொன்னாங்க, ராம் ராம் என்று சொல்லினாலே தானே அது நடந்தது என்று. தலைப்பு என்ன? காப்பியத்திற்கு அழகு சேர்ப்பது எது? சீதை கற்பின் கனலி என்று நாம் அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனா வால்மீகி ராமாயணத்திலே எப்படி இருக்கும்? அந்த கற்பின் கனலியை கரம் பிடித்து ராவணன் இழுத்து செல்வது போல இருக்கும். ஆனா கம்பன் மாற்றுகின்றான், ராவணனுடைய செயலை மாற்றுகின்றான். பர்ணசாலையோடு தூக்கி சென்ற அசோகவனத்திலே வைத்தான் என்று கற்பின் கனலியை கற்பின் கனலியாக உயர்த்துகின்றான் என்றால் அப்ப அங்க இருக்கின்ற செயல்தானே காரணம்.
ஆஹா, சபாஷ் சபாஷ் சபாஷ்.
தாமரை பேசும்போது ரொம்ப அழகாக சொன்னார். இலக்குவன் வந்து சொல்லும் போது தாயர் இருவர் என்றுதான் சொன்னார். ஒரு தாயை விட்டுட்டாங்க, ஏன்னா நோக்கம் சரியில்லை என்று. இதுதான் நோக்கம் தருவது. நான் என்ன சொல்றேன், கைகேயிக்கு நோக்கம் சரியில்லைன்னா கூட கடைசியில ராமன் வந்து நீ துறந்த என் தெய்வமும் மகனும் தாயும் தம்பியுமாம் வரம் தருக என்று கைகேயிக்காக பேசி செயல் செய்கின்ற
வரம் தருக என்று கைகேயை தெய்வம்ன்ற நிலைக்கு ராமனே உயர்த்துறான்.
தெய்வம் நினைக்க என்ன காரணம் என்றால், ஏன்னா பொதுவாவே நோக்கம் நல்ல நோக்கம் இல்லைன்னா விடணும்னு தோணும், சொல் நல்ல சொல் இல்லைன்னா விட்டுணும்னு தோணும்.
ஆஹா. ம் ம்
ஆனா செயல் ஒரு செயலோடு நின்று விடாது, ஒரு செயல் பல செயல்களை உந்தி தள்ளும்.
சபாஷ் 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 சபாஷ்.
அவ செய்தது, கைகேயி செய்தது தீச்செயல் தான், கொடுஞ்செயல் தான். ஆனா அந்த செயல் உந்தி தள்ளி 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 கடைசியில ராவணன் வீழ்ச்சி என்ற ஓர் நல்ல செயலிலே வந்து நிற்கின்ற காரணத்தினாலே இரக்கம் இன்மை என்றோ இன்று இவ்வுலகில் ராமன் பறக்கும் தொல்புகழ் அமுதினை பருகுகின்றனவோ, என்று கம்பன் பாடுகின்றார் என்றால் அந்த ராம் ராம் என்ற சொல்லுக்கு கூட இந்த ஒரு தீச்செயல்தான் காரணமாக வேறாக நிற்கின்றது என்றால், அப்ப நோக்கம் நல்ல நோக்கமாக இருந்தால்தான் மரியாதை, சொல் நல்ல சொல்லாக இருந்தால்தான் மரியாதை.
பலே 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 பலே. சபாஷ் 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 சபாஷ். அமுதனை பருகுகின்றது ம்.
ஆனா தீச்செயலாக இருந்தால் கூட அது உந்தி தள்ளுகின்ற செயல்கள் நல்ல வகையிலே முடியும் என்றால் அந்த செயலுக்காக ராமனே வந்து பரிந்து பேசுவான் என்பதுதான் செயலினுடைய பெருமை.
சபாஷ் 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 சபாஷ்.
நல்ல பாத்திரங்களை மட்டும் சொன்னார்கள், வில்லன் பாத்திரங்களை பத்தி பேசவே இல்லை ரெண்டு பேரும்.
ம்.
போர் நடந்திருக்கு, அவ்வளவு பெரிய பாதி கம்பராமாயணம் போர்க்களத்தில் தான் நடக்கின்றது.
5000 பாட்டு போர்க்களத்துக்கு தான்மா.
எத்தனை யுத்த காண்ட பாகங்கள் இருக்கின்றன. இப்ப போர்க்களத்துல நின்று சொல்லாலே போர் செஞ்சுக்கிட்டாங்க.
ஆமா. ம்.
போரினுடைய நோக்கம் தான் அத்தனை பேருக்கும் தெரியுமே, ராவணனுடைய வீழ்ச்சி.
ம்.
இப்ப சொல்லும் அங்க தோத்து போச்சு, நோக்கம் ஒண்ணுதான். அதுல என்ன அழகு, தனி அழகு இருக்கின்றது, அது காப்பியத்திற்கான அழகு. அப்ப குட்டி குட்டி அழகுகள் காப்பியத்தை மெருகேற்றியது என்ன? அந்த போர்க்கள காட்சிகள் தான்.
ஆஹா.
கும்பகர்ணன் வந்து போரிலே நிற்கின்றான். கும்பகர்ணன் வில்லன் பாத்திரம், நோக்கம் சரியில்லை, ராவணனை அடிக்கணும்னு சொல்லிட்டு வந்திருக்கார். ஆனா அந்த கும்பகர்ணன் என்ன பண்றான்? பொதுவாவே நமக்கு திருவள்ளுவர் எழுதுவார், உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு.
இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவதா.
இப்ப புடவை விலகுது, வேஷ்டி விலகுது அப்படின்னா மற்ற உறுப்புகளுக்கெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடி, கண்ணுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே கை வந்து பிடிச்சிடுமா.
ம்.
அதனாலதான் ரொம்ப உதவியா இருக்கிறவங்கள ரைட் ஹேண்டு லெஃப்ட் ஹேண்டுன்னு சொல்லுவாங்க.
ம்.
கைக்கு ரொம்ப ஜால்ரா அடிச்சா அல்ல கைன்னு சொல்லுவாங்க.
கை ஒருபோதும் கைவிடாது.
கை ஒருபோதும் கைவிடாது. ஆனா பாவம் கும்பகர்ணனுக்கு என்ன ஆயிடுச்சு, ராமன் கோபப்பட்டு அம்பினாலே அவனுடைய வலக்கையை அற்று விடுகின்றான்.
ம். ம்.
அருந்து போய் கீழே விழுந்துருச்சு, கை உடைஞ்சு நிக்கிறான். ஆனா அவன் ஒரு நிமிஷம் கூட தயங்காம தன்னுடைய இடது கையால் அருந்து விழுந்த அந்த வலக்கையை தூக்கி அதை வச்ச எல்லா குரங்குகளையும் அடித்தான். இப்படி அவனுடைய அந்த பராக்கிரம செயலை பார்த்த அத்தனை வானரங்களும் ஓடி போயின என்று கம்பன் எழுதுகின்றான். கும்பகர்ணனுடைய நோக்கம் வேறுதான், கும்பகர்ணனுடைய சொல் அவ்வளவு பெருசா பேசப்படல. ஆனா அந்த போர் செயல்கள் அத்தனையும் இந்த காப்பியத்திற்கு எவ்வளவு பெரிய அழகை கொடுத்து நிற்கின்றது. நடுவர் அவர்களை ஒன்றை சொல்லி நிறைவு செய்கின்றேன்.
ம்.
குகன் என்ன பண்றான்? குகன் வந்து ஃபர்ஸ்ட் ராமனை கங்கை கரையை கடந்து அப்படி விட்டுறான். விடும்போது அவன் ரொம்ப வருத்தப்படுறான், ராமன் போயிட்டானேன்னு சொல்லிட்டு. இப்ப ராமன் சொல்றான், என் உயிர் அணையாய் நீ இளவல் உன் என் இளவல் உன் இளையான். யாரு? இலக்குவனை சொல்லியிருக்கணும்.
இலக்குவன.
சீதை உன்னுடைய கொழுந்தி அப்படின்னு சொல்லிட்டு போறான். ஆனா இதுக்கு அடுத்து பரதன் திரும்பியும் கங்கை கரைக்கு வருகின்றான். வரும்போது பரதன்ட்ட சுமந்திரன் சொல்றான், இவன் தான் குகன், உன்னுடைய ராமனனுடைய உற்ற தோழன் என்றுதான் சொல்கின்றான். அப்ப உடனே பரதன் வந்து அவன் தோழன் தான் சுமந்திரன் சொன்னான். ஆனா பரதன் அவனுடைய தோழன் என்றால் எனக்கு தமையன், அதனால நான் போய் அவனை பார்க்க போறேன்னு சொல்றான்.
ஆஹா.
ராமன் கூட இலக்குவன் தான் தம்பி என்றான். ஆனா பரதன் அதே மனநிலையில இருந்த காரணத்தினாலே அவன் நான் போய் பார்க்கிறேன்னு சொல்லி தன்னையே அவனை தமையனாக ஏற்றுக்கொண்டு செயல்புரிகின்றான். இப்ப பரதன் உண்மையிலேயே போர் தொடுக்கத்தான் வந்திருக்கிறான் என்று குகன் கோவப்பட்டு நிற்கின்றான். ஆனா பரதனுடைய அந்த கோலத்தை, மர உரி கோலத்தையும் பொலி விழுந்த முகத்தையும் பார்த்து அடடா தப்பா நினைச்சிட்டேனே அப்படின்னு சொல்லி அவனுடைய கையில் இருந்த வில் நழுவி கீழே விழுந்தது என்று கம்பன் எழுதுகின்றான்.
ம் ம்
அப்ப சீதையை மனம் புரிகின்ற இடத்திலே அந்த காதலால் அங்கே வில் உயர்ந்து நிற்கின்றது. இங்கே பரதன் ராமன் மீது கொண்டிருக்கின்ற காதலினால் குகனின் கையில் இருந்த வில் கீழே நழுவுகின்றது என்றால்,
சபாஷ் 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 சபாஷ். கையினின்றும் இடைவிழ. ஆஹா ஆஹா, அருமை அருமை அருமை. என் பெருமான் இழைப்பரோ பிழைப்பு பிழைப்பு.
எம்பெருமான் பின் பிறந்தார் இழைப்பாரோ இழைப்பரோ பிழை.
ஆஹா,
இப்படி அப்ப வில் உயர்ந்தாலும் பெருமை, வில் விழுந்தாலும் பெருமை.
இருந்தாலும் பெருமை. ஆஹா, சபாஷ்
எல்லா செயலும் கம்பனனுடைய காப்பியத்திற்கு அழகு சேர்க்கின்றது. சொல்லல்ல நோக்கமல்ல, அவை அழகு சேர்க்கின்றது. ஆனால் பெரிதும் அழகு சேர்ப்பது செயல்களே என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சபாஷ் சபாஷ்.
நன்றி, வணக்கம்.
அருமையா.